எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ தான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வர்றேங்க. இந்த வாரம் வந்து அடிக்கடி கல்யாண வீட்டுக்கு போகிற மாதிரியே தான் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா முகூர்த்தம்லாம் ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா. இப்போ சமீபத்தில் எங்களுடைய நட்பு, பள்ளி நட்பு முத்துசாமி அவங்களோட புதல்விக்கு திருமணம் நடந்துச்சுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கல்யாணம். அதுக்கு முதல் நாளே நாங்கள் எல்லாருமா பிளான் பண்ணி மண்டபத்தில் மீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பள்ளி நட்புகள் எல்லாருமே பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி எல்லாருமே ஈவினிங் கொஞ்சம் ஏர்லியராகவே போயிட்டோம். நைட் ரிசப்ஷனுக்கு தான் போனோம். ஏர்லியராகவே போனதால் நாங்கள் எல்லோரும் ஒரு 10-20 பேருக்கு மேலே friends எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எல்லோரும் கலந்து பேசிட்டு அன்றைக்கி நைட் டின்னர்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நட்புகளையெல்லாம் சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னதான் நமக்கு friends எல்லாம் இப்போ இருந்தாலும் அந்த பள்ளி நட்பு அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத ஒன்று இல்லைங்களா. அவங்க எல்லாரையும் பார்த்து பேசிட்டு டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸே வந்து என்னை வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. வீட்லேயே கொண்டு வந்து ட்ராப் பண்ணாங்க. கரூர் பக்கத்தில் இருக்க சங்கம மஹாலில் தான் இந்த ரிசப்ஷன் நடந்துச்சுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணதுனால விநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுத்து விநாயகர் வந்து ஊஞ்சலில் உட்கார வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம சாதாரணமாக கல்யாண வீடுகளில் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறதுலாம் நமக்கு பிடிக்கும் இல்லைங்களா. அதனால அதையுமே இன்னைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். ஒவ்வொரு வீட்டு கல்யாணம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் இவங்க வீட்டு கல்யாணத்துலேயும் டின்னர் எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா நிறைவாக இருந்துச்சு. அவ்வளோ கூட்டத்துலேயுமே முத்துசாமி மிஸ்ஸஸ் செல்வி ரெண்டு பேருமே நம்மளை உபசரித்து எல்லாத்துக்கிட்டையும் பேசி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. அதுவும் மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு அதையெல்லாம் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இவங்க வந்து எங்க கூடவே வளர்ந்தவங்க, அதாவது எங்க பக்கத்து வீடுங்க செல்வின்னு சொல்லிட்டு என்னை விட ஜூனியர் தான் அவங்க. அவங்களோட பையனுக்கு இன்னைக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்காக தான் ரிசப்ஷன் ஈவினிங் கொடுத்துருந்தாங்க. நான் ஈவினிங் இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படிங்கிறதால மார்னிங்கே நானே எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் பொண்ணு எல்லாருமா போயிட்டு வந்துட்டோம். கரூர் பக்கத்தில் தான் மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டோம். நான் விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் நான் போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வரேங்க. அதாவது வியாழக்கிழமை நான் போயிட்டு வரேன். நம்ம அடிக்கடி கல்யாண வீட்டுக்கு போகும்போது இன்னொன்று கவனிக்க வேண்டியது, நம்ம உடலுக்கு எது ஒத்துக்குதோ அதை சாப்பிட்றது நல்லதுங்க. அந்த மாதிரி தான் இது நாள் வரைக்குமே நான் பண்ணிட்டு வரேன். சாப்பிட்றது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. கொஞ்சம் ஆயில் இல்லாத ஃபுட்ஸாக நம்ம தேர்வு செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கணும் அப்படின்னா இதையெல்லாம் பண்ண தான் வேண்டியிருக்கு இல்லைங்களா. நமக்கு அந்த ஃபுட்டையெல்லாம் பார்க்கும்போதே சாப்பிடணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். இருந்தாலும் நம்முடைய உடல் எந்த உணவை ஏற்றுக்குதோ அந்த உணவை தேர்வு செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டா நமக்கு நல்லதுங்க. நாங்கள் எல்லாருமே friends மீட் பண்ணது, கல்யாண வீட்டுக்கு போனது, அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாங்க.
நண்பர் முத்துசாமி இல்ல திருமண விழாவுக்கு ஒரு இனிய மாலை பொழுதில் இந்த மாதிரி சங்கமம் மஹாலில் எல்லோரும் சங்கமம் ஆயிட்டாங்க. முன்னாடி உள்ளே நுழையும் போதே இந்த மாதிரி பிள்ளையார் ஊஞ்சலில் உட்கார்ந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி ஒரு தோற்றத்தில் உட்கார்ந்துருந்தார்.
அவரை பார்க்காம அவரை கடந்து நம்ம உள்ளே போக முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு கம்பீரமான தொனியில் முன்னாடியே ஊஞ்சலில் ரொம்ப அழகாக விட்டிருந்தார். பிள்ளையார் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்ததாக உள்ளே போனோங்க. நல்லா லைட்டிங் டெக்கரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் அங்கே போட்டிருந்த அந்த பச்சை பந்தல் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், எங்கள் ஏரியாவில் வந்து இந்த பச்சை பந்தல் போடுறது வழக்கங்க. இந்த பச்சை பந்தலுக்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த மாதிரி தான் பச்சை பந்தல் வந்து ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. இதையும் கடந்து உள்ளே போனோம் அப்படின்னா இந்த இடத்துல பொண்ணு மாப்பிள்ளை நேம் போர்டெல்லாம் வச்சு இந்த இடத்துல ஒரு ஃப்ளார் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதை கடந்து போனால் டெக்கரேஷன் யார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு போர்டுமே வச்சுருந்தாங்க. உதயம் வெட்டிங் டெக்கர்ஸ் தான் வந்து இந்த இது எல்லாமே பண்ணியிருந்தாங்க. என் கூட வந்த நட்புகள் எல்லாருமே இப்போ உள்ளே போயிட்டாங்க. நான் இதையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்ததுனால லேட் ஆயிடுச்சு. நண்பர் முத்துசாமி ரொம்ப அன்போடு வரவேற்றாங்க. நான் சொன்ன இதையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. நம்ம வீட்டு கல்யாணம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்கிட்ட கேட்கணுமா, தாராளமாக எடுக்கலாம் உரிமையோடு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவரை பார்த்துட்டு அடுத்ததாக செல்வி முத்துசாமி மிஸ்ஸஸை பார்த்தேன். அவங்கக்கிட்டையும் சொன்னேன், அக்கா நீங்கள் மத்தியானம் வந்திருந்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்கக்கா, அதையெல்லாம் எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷத்தோட செல்விக்கிட்டேயும் பேசிட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு இப்போ நம்ம மண்டபத்துக்குள்ளே போகிறோங்க. என்ட்ரன்ஸில் இருந்த ஃபோட்டோ கார்னரை பார்த்தோன்னே நமக்கு உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. அதையும் எடுத்துக்கிட்டு இப்போ அடுத்ததாக உள்ளே எல்லாம் டெக்கரேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாங்கள் friends எல்லாருமே வந்து 6 மணிக்கு முன்னாடியே போயிட்டோங்க. அப்போ தான் மண்டபத்தில் எல்லோரும் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. நாங்கள் எல்லாருமா வந்து டைனிங் ஹாலுக்கு பக்கத்தில் டீ சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி வந்து எல்லோரும் கொஞ்சம் நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அரவக்குறிச்சி நட்புகள் எல்லாருமே வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டாங்க. எல்லாருமே இன்னும் மண்டபத்துக்குள்ளே உள்ளே இருக்காங்க. டீ சாப்பிட வந்தவங்க மட்டும் இந்த மாதிரி நாங்கள் வெளியில் நின்றுட்டுருக்கோம். எல்லாருமே ஜாலியாக கொஞ்ச நேரம் இங்கேயே நின்று நாங்கள் பேசிகிட்டு இருந்தோங்க. என் கூட நிற்கிறவங்க வந்து இவங்க வந்து எஸ்ஐயாக இருந்தாருங்க, நண்பர் விஜயகுமார். அப்புறம் அடுத்ததாக நிர்மலா. இந்த மாதிரி எல்லாருமா நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து கலைச்செல்வி, தேன்மொழி, நிர்மலா, நாங்கள், அப்புறம் குரூப் ஃபோட்டோ வந்து மனோகர், சிவபிரகாசம் எல்லாருமா சேர்ந்து இந்த மாதிரி சுமதியும் இருக்காங்க இந்த ஃபோட்டோவில். அப்பப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோங்க. என் பக்கத்தில் நிற்கிற ஒரு நண்பர் ரவிங்க. இந்த மாதிரி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த ஆனியன் பக்கோடா மணம் அப்படியே நம்மளை சுண்டி இழுத்துச்சுங்க.
உங்களையெல்லாம் தான் முக்கியமாக வீடியோ எடுக்கணும். உங்கள் டியூட்டியை கரெக்டாக பண்ணுறீங்கல்ல.
நமக்கும் அந்த பொண்ணுங்க அன்போடு எடுத்து வச்சு கொடுத்தாங்க. சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் எடுத்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் எல்லாருமா டைனிங் ஹாலில் அசம்பிள் ஆகிட்டோங்க. ஏன்னா மண்டபத்தில் எல்லோரும் கல்யாணத்துக்கு வர்றவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நட்புகள் ஓரளவுக்கு எல்லாருமே வந்துட்டோம். இங்கே டைனிங் ஹாலில் உட்காந்து பேசலான்னு முடிவு பண்ணி இங்கே வந்துட்டோங்க. இங்கே எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்தது நண்பர் மனோகரோட பேரந்தாங்க. அவங்க தாத்தா கிளம்புனோன்னே உங்களோட friends எல்லாம் நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனும் இங்கே வந்திருக்காரு. அவர் பேரை கேட்கலாங்க.
உங்கள் பேர் என்ன? என்ன உன் பேர் என்ன? அஜய். சூப்பர்.
இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே உள்ள ரிசப்ஷன் ஹாலில் எட்டி பார்த்தேங்க. அப்போ வந்து ரிசப்ஷனுக்கு வர்ற கூட்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வர்றப்ப இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் அதிகமாக எல்லோரும் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு, எங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு தான் சொல்லணும், எங்களோட ஃப்ரெண்டு சவுந்தரம் வந்து அப்போ தான் வந்தாங்க. நண்பரும் உறவுமான இந்திரஜித் வந்து சவுந்தரத்துக்கு ரிலேஷனுங்க. எனக்குமே ஒரு வகையில் ரிலேஷன் தான். அதையெல்லாம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் இந்திரஜித் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் சவுந்தரத்தை பார்த்து பேசிட்டு எல்லார் கூடயும் இந்த மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருந்தோங்க. சகோதரர் மணிவேல் சுந்தராபுரத்துலேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் இந்திரஜித்துங்க, விஜயகுமார், நாசர், சுமதி, கலைச்செல்வி, தேன்மொழி, நிர்மலா, சவுந்தரம், விஜயராணி, அப்புறம் ஜெயினுத்தீன் வந்திருந்தாங்க. முகமது நாசர் வந்திருந்தாங்க. பாருங்கள், ராமசாமி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அன்பர்களே, எனக்கு கால் வலி கூட ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டுக்காக பேசினாங்க. அந்த ஃபோட்டோவில் இருந்தது நிர்மலாவும் சவுந்தரமும். இப்போ நாங்கள் விஜயராணி, சவுந்தரம், நாங்கள் எல்லோரும் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. ஓரளவுக்கு எல்லாரோட நேமும் சொல்லிட்டேங்க. சாரி, யாராவது 1-2 பேர் விட்டு போயிருந்தால் கவனிக்காமல் விட்டுருப்பேங்க. மற்றபடி எல்லாரோட பேருமே நான் சொல்லிட்டேன். அப்புறம் அடுத்த நாள் சிவபிரகாசம் இப்போ ஃபோட்டோவில் பார்க்க வந்து அவங்க ஞாபகம் வருது. அவங்க தான் என்னை வீட்டிலேயே வந்து பிக்கப் பண்ணிட்டு போனாங்க, ரவியும் 2 பேரும். இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் ஸ்டேஜில் போயிட்டு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோங்க.
1 2 3 ஸ்டார்ட். சவுண்டா சொல்லுங்க சார். ஓகே.
அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு போன கிஃப்டெல்லாம் எல்லாமே வந்து பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி மறுபடியும் எல்லாருமே வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா டைனிங் ஹால் போனோங்க. அங்கே வந்து பஃபே சிஸ்டம் தான். நல்லா ரஷ்ஷாகவே இருந்துச்சுங்க நைட்டு. அங்கே என்னோடய எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க இந்திராவை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன். இந்திரா, அவளோட தங்கச்சி பத்மா, அவங்களையெல்லாம் பார்த்தேன். இந்த மாதிரி எல்லாரையும் பார்த்தது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரிசப்ஷனுக்கு வர முடியாத நட்புகள் அன்பு செழியன், செல்வராஜ் இவங்க எல்லாருமே குடும்பத்தோட மறுநாள் காலையில் திருமணத்துக்கு சென்று வாழ்த்திருந்த இந்த ஃபோட்டோ நமக்கு குரூப்பில் கிடச்சிதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இனிதே காலை திருமணம் நடந்து முடிஞ்சுங்க. எல்லோரும் நேர்லேயே வாழ்த்தணும். இதன் மூலமாகவும் நாங்கள் எல்லோரும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
செல்வி வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்னு இப்போ வீடியோவில் பேசினேன் இல்லைங்களா? செல்வியோட அவங்க அக்கா ரெண்டு பேரும் எல்லாரோடையும் நாங்கள் அக்கா எல்லாருமே இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோங்க. நீங்கள் எல்லாருமே திருவாரூர் அக்காவை இவங்க உங்களோட ஓன் சிஸ்டரான்னு கேட்பீங்க. அவங்க வந்து கசின் சிஸ்டர் தாங்க. இப்போ கூட நிற்கிறவங்க தான் என்னோடய ஓன் சிஸ்டருங்க. மறுநாள் வந்து ரிசப்ஷனுங்க. விஜயராணி அவங்க தம்பி பொண்ணுங்க, அவங்க நாத்தனார் பையனுக்கு கொடுக்குறாங்க. அந்த ரிசப்ஷனுக்கும் போயிட்டு விஜயராணி அவங்க சொந்தங்கள் எல்லாரையுமே இந்த மாதிரி மீட் பண்ணாங்க. எல்லாருக்கும் நம்மளை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். அதுவும் விஜயராணியோட உறவு இவங்கெல்லாம் வந்து நம்மளோட பிக் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கரூர் எக்ஸ் மினிஸ்டர் விஜய் பாஸ்கர் அவங்க மிஸ்ஸஸோடு வந்திருந்தாங்க. அவங்க மிஸ்ஸஸும் நம்மளுக்கு நல்லா பழக்கம். இந்த மாதிரி விஜயராணி எல்லாருமே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சவுந்தரம், நான், விஜயராணி எல்லாருமே இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோங்க பொண்ணு மாப்பிள்ளையோட. ரொம்ப நேரம் சவுந்தரம் அவங்க அக்கா எல்லாரோடையும் பேசிகிட்டு இருந்துட்டு அங்கேயும் நிறைய நட்புகளை சந்திச்சுட்டு இந்த மாதிரி நானும் சவுந்தரமும் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். இந்த வாரமே பூராமே விசேஷத்துக்கு போகிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. இப்படி தான் அடுத்தடுத்து விசேஷங்களுக்கு போயிட்டு வந்தோங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.